ஈரோட்டில் ஜுராசிக் பார்க் பொருட்காட்சி போட்டிருக்காங்க. சோலார் போயிட்டு மொடக்குறிச்சி போகிற வழியில் இந்த பெரிய ஈவெண்ட் நடக்குதுங்க. என்ட்ரன்ஸில் கிங்காங் நம்மளை வரவேற்கிற மாதிரி சவுண்ட் எஃபெக்டோட உள்ளே போனால் நிறைய இந்தியாஸ் ஃபேமஸ் பிளேசஸோட ஃபோட்டோஸ், அப்படியே பிரம்மாண்டமான லைட்டிங்ஸோட யானை, புலி, சிங்கம்னு நிறைய அனிமல்ஸு, அப்புறம் பார்க்கறதுக்கே வித்தியாசமாக இருக்கிற ஏலியனு, இதையெல்லாம் குழந்தைங்க பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய கடைகள் கம்மி ப்ரைஸில் டிஃப்ரெண்ட்டான திங்ஸ்லாம் 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா ரேஞ்சில் கூட இங்கே வாங்கிக்கலாம். நீங்கள் ரெகுலரான பலூன் ஷூட்டு, ரிங் போடுற கேமு, டேட்டூ, ஜம்பிங்னு நிறையவே குழந்தைகளுக்குன்னே இருக்குங்க. கிட்ஸு விளையாடுறதுக்குன்னு bike ride, car ride, water boat, balloon games, train கேம்ஸ்னு enjoy பண்ணுறதுக்குன்னு எக்கச்சக்கமான கேம்ஸ் இங்கே இருக்குங்க. பெரியவங்களுக்குன்னு ராட்டின தூணிலேயே நிறைய கேம்ஸ் இந்த எக்ஸிபிஷனில் இருக்குங்க. டெல்லி அப்பளம், ஐஸ்கிரீம், ஸ்நாக்ஸு, காலிஃப்ளவர் சில்லின்னு உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாயிண்ட்டும் இங்கேயே இருக்குதுங்க. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு அதை 200 பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு 5 என்ட்ரி டிக்கெட் ஃப்ரீங்க. ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா ஐடி கார்டு காமிச்சா வர்ற வெள்ளிக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு என்ட்ரி ஃப்ரீங்க. இந்த பொருட்காட்சிக்கான டைமிங் சாயந்தரம் 4:30 மணியிலிருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நடக்குங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட போனீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. வீடியோவை ஷேர் பண்ணிட்டு அப்படியே நம்மளும் போய் என்ஜாய் பண்ணிட்டு வந்துடுவோமா?